ஃப்ரெண்ட்ஸ், நாம் நார்த் இந்தியன் gewar sweet செய்வதற்கு அரை கப் நெய், அதனுடன் நாம் நெய்யுடன் ஐஸ் கியூப் சேர்த்து மிக்சியில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நெய் ஐஸ் கியூப் போட்டு அடித்த பின் இப்படி வெண்ணெய் போல் நன்றாக திரண்டு வரும். இதனுடன் அரை டம்ளர் பால் சேர்த்து நாம் நன்றாக அடித்து விடலாம். நாம் பால் சேர்த்து அடித்த பின் அரை கப் மைதா சேர்த்து விடலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் அரை கப் ஐஸ் வாட்டர் சேர்த்து நன்றாக அடித்து எடுத்து விடலாம். நாம் ஐஸ் வாட்டர் சேர்த்து மிக்சியில் அடித்த பின் ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் பாத்திரத்தில் ஊற்றி நன்றாக அடிக்க வேண்டும். நாம் சிறிது ஐஸ் வாட்டர் சேர்த்து நன்றாக நாம் இதனுடன் அரை டம்ளர் ஐஸ் வாட்டர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் கெட்டி இல்லாமல் மிக்ஸ் செய்து ஒரு பாட்டிலில் ஊற்றி நாம் கெட்டிகள் இல்லாமல் நன்றாக அடித்து ஒரு பாட்டிலில் ஊற்றிவிடலாம். ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைத்து விடலாம். நாம் ரெடி செய்த மிக்ஸ் இந்த அளவு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நிமிடம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரபடி செய்வதற்கு அரை லிட்டர் பாலை ஊற்றிவிடலாம். நாம் பாலுடன் ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து விடலாம். நன்றாக கொதித்து வரவும் நாம் 2 ஸ்பூன் கோதுமை மாவை நாம் 2 ஸ்பூன் கோதுமை மாவுடன் சிறிது பால் சேர்த்து கரைத்து ரபடியில் சேர்த்து விடலாம். நாம் கெட்டி இல்லாமல் கரைத்து பாலில் சேர்த்து நாம் கோதுமை மாவு கரைத்து சேர்ப்பதால் இன்ஸ்டன்டாக ரபடி ரெடி செய்து விடலாம். நாம் பால் இந்த அளவு கொதிக்கவும் அரை கப் ஜீனி சேர்த்து விடலாம். ஜீனி நன்றாக கரையவும் நாம் கரைத்து வைத்துள்ள கோதுமை மாவை சேர்த்து விடலாம். நாம் கோதுமை மாவை சேர்த்து விடலாம். நாம் கோதுமை மாவு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் கெட்டியாக வரும் வரை கிளற வேண்டும். நாம் சுகர் சிரப் செய்வதற்கு 1 கப் தண்ணீர், 2 கப் ஜீனி சேர்க்க வேண்டும். நாம் 2 கப் ஜீனி சேர்த்து நன்றாக கொதி வரவும் 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து விடலாம். ஜீனி தண்ணீர் அளவு கொதித்து வரும்போது நாம் லெமன் ஜூஸ் சேர்த்து விடலாம். நாம் ஒரு கம்பி பதம் வரையும் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கம்பி பதம் வந்துவிட்டது. நாம் சுகர் சிரப்பை இறக்கிவிடலாம். நாம் கேவார் sweet செய்வதற்கு இப்படி ஒரு வாயகன்ற கடாயில் எண்ணெய் ஊற்றிவிடலாம். ஸ்வீட் செய்வதற்கு இப்படி ஒரு மோல்டை உள்ளே வைத்து விடலாம்.
எண்ணெய் இந்த அளவு காயவும் நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து ஊற்றிவிடலாம்.
மிக்ஸை
நாம் ஒரு நிமிடம் சென்ற பின் திரும்பவும் ஊற்ற வேண்டும். நாம் ஒரு நிமிடம் சென்ற பின் திரும்பவும் ஊற்ற வேண்டும். நாம் ஊற்றும் போதே நடுவே இப்படி ஓட்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த சமயம் நாம் எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கேவார் sweet அருமையாக ரெடியாகிவிட்டது.
நாம் இப்பொழுது சர்வ் செய்து விடலாம். நாம் சுகர் சிரப்பில் டிப் செய்து பின் மேலே ரபடி ஊற்றி சர்வ் செய்து கொடுத்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இது பர்த்டே விசேஷ நாட்களில் செய்து கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த காஸ்ட்லியான ஸ்வீட்டை நாம் வீட்டில் மிக எளிய முறையில் செய்யலாம். Thank you friends.